சின்னமருமகள் சீரியலில் ஈஸ்வரி கதாபாத்திரம் நடிச்சு வரும் நடிகையுடைய பயோகிராஃபியும், அவங்க யார் அப்படிங்கிறதையும், அவங்க இதற்கு முன்னாடி எந்தெந்த சீரியலில் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும், அவங்களுடைய பர்சனல் லைஃபை பற்றியும், அவங்கள பற்றி தெரியாத சில சுவாரஸ்யமான தகவல்களை இப்போ இந்த பார்க்கலாம். சின்னமருமகள் சீரியலில் ஈஸ்வரி கதாபாத்திரம் நடிச்சிரும் நடிகையுடைய ரியல் நேம் சிவகவிதா. இவங்களுடைய பூர்வீகம் கேரளாங்க. இவங்க வளர்ந்தது எல்லாமே சென்னையில் தாங்க. சிவகவிதா அவங்களுக்கு ஸ்டார்டிங்கில் சினிமாவில் ஹீரோயினாக நடிக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆசையோடு இருந்திருக்காங்க. அப்போ தான் உங்களுக்கு சீரியல் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்குது. ஆமாங்க, விழுதுகள் அப்படிங்கிற சீரியலுக்கான ஆடிஷன் நடந்திருக்குது. அந்த ஆடிஷனில் போயிட்டு சிவகவிதா அவங்க கலந்துக்கிட்டாங்களாம். ஃபஸ்ட்டு ஆடிஷன்லேயே சிவகவிதா செலக்ட் ஆகிட்டாங்களாங்க. விழுதுகள் அப்படிங்கிற சீரியலில் பூமா அப்படிங்கிற கதாபாத்திரம் நடிச்சது மூலம் சின்னத்திரைக்கு நடிகையாக அறிமுகமானவங்க தான் சிவகவிதா. இவங்க இந்த சீரியலுக்கு பிறகு மர்மதேசம், விடாத கருப்பு, ஆனந்தம், உறவுகள், அத்திப்பூக்கள், கோகுலத்தில் சீதை, செல்லமே, கங்கா யமுனா சரஸ்வதி என பல சீரியல்களில் நடிச்சிருக்காங்க. தமிழ் மொழி மட்டும் இல்லாமல் தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என பல மொழி சீரியல்களில் நடித்து பிஸியான நடிகையாக தான் சிவகவிதா அவங்க வலம் வந்திருக்காங்க. 90s காலகட்டத்தில் சீரியலில் ஹீரோ நடிச்சுக்கிட்டு இருந்த சிவகவிதா அவங்க இப்போ சீரியலில் வில்லி கதாபாத்திரத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, சமீபத்தில் டெலிகாஸ்ட் ஆகி முடிஞ்ச இதயத்தை திருடாதே சீரியலையும் சிவகவிதா நடிச்சிருந்தாங்க. புது வசந்தம், இப்போ சின்னமருமகள் சீரியலில் ஈஸ்வரி கதாபாத்திரத்தில் நடிச்சு வந்திருக்காங்க. புது வசந்தம் சீரியல் நடிச்சதுக்காக சிறந்த வில்லி கேரக்டருக்கான அவார்டும் சிவகீதா அவங்களுக்கு கிடச்சிச்சுங்க. சிவகீதா அவங்க கிட்டத்தட்ட 25 வருடங்களுக்கு மேலாக சின்னத்திரையில் சீரியல் நடித்து கலக்கிக்கிட்டு இருக்காங்க. சினிமாவில் ஒரு சில டாப் நடிகர்களின் உறவினர்கள் இருக்காங்க. ஆனால் இது இவர்களின் சொந்த பந்தம் என்று யாருக்கும் தெரியாது. அதுபோல தான் நடிகை ராதாவும் அம்பிகாவும் சிவகவிதாவுங்களுடைய உறவினர்கள் தான். நடிகை ராதாவும் அம்பிகாவும் சிவகவிதாவுங்களுடைய சித்தியாங்க. தன்னுடைய சித்தியுடைய நடிப்பை பார்த்து வளர்ந்த சிவகீதா அவங்களுக்கு தன்னுடைய சித்தி மாதிரியே தானும் சினிமாவில் நடிக்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆசையாக இருந்திருக்காங்க. சினிமாவில் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னாலும் சீரியல் நடித்து சின்னத்திரை சினிமத்திலே மிகவும் பிரபலமாக இருக்காங்க. சிவகீதா அவங்க சீரியல் நடிக்கிறதுக்கு முக்கிய காரணம் அவங்களுக்கு அப்பா தாங்க. அவங்க அப்பா தான் இவங்களுக்கு நடிக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்திருக்காரு. சிவகவிதா அவங்க 2016இல் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க. சிவகவிதா அவங்க இப்போ சின்னமருமகள் சீரியலில் ஈஸ்வரி கதாபாத்திரத்தில் நடிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் சின்னமருமகள் சீரியலை விரும்பி பார்த்துக்கிட்டீங்களா? இந்த சீரியலில் ஈஸ்வரி நடிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சிவகவிதா அவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கும், இவங்க நடித்த சீரியலில் எந்த சீரியல் உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Red Apple 2.0 subscribe பண்ணுங்கள்.